வேலூரில் கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்டது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக நமது மூத்த செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். விக்னேஷ், தற்போது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, யார் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது விக்னேஷ்?
வேலூர் தொகுதியில் வருமான வரித்துறை சோதனை நடத்திய அடிப்படையில் அங்கு பணம் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக காட்பாடி காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கையானது பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். யார் மீது இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, என்ன காரணமாக இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான முழு விவரங்கள் தற்போது வரை கிடைக்கப்படவில்லை. இருப்பினும் கூட தற்போதைய நிலவரப்படி அந்த வேலூரில் பணம் பறிமுதல் செய்தது தொடர்பாக முதல் தகவல் அறிக்கையானது பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் பல்வேறு இடங்களில் கடந்த 30ஆம் தேதி மற்றும் 1ஆம் தேதி பறக்கும் படையினர் தொடர் சோதனை நடத்தினர். அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் வருமான வரித்துறை சோதனையும் நடைபெற்றது. திமுக பொருளாளர் துரைமுருகன் மற்றும் அவருடைய உறவினர்கள் மற்றும் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற சோதனை அடிப்படையில் முதற்கட்டமாக 10 கோடி ரூபாயும், இரண்டாவது முறையாக நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனையின் போது 11 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல் கிடைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தொடர்ந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் செலவின பார்வையாளர்கள், பறக்கும் படையினர், அது மட்டுமல்லாமல் வருமான வரித்துறை, காவல்துறை என அனைத்து தரப்பு விசாரணையும் நடைபெற்று முடிந்த பிறகு அந்த அறிக்கையானது தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கு பதிவை பொறுத்தவரையில் வேலூர் மாவட்டம் காட்பாடி காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக பணம் பறிமுதல் சம்பந்தப்பட்டதற்கும் இரண்டாவது முறையாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டதற்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என திமுக பொருளாளர் துரைமுருகன் நேற்றைய தினம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து தேர்தலை நிறுத்துவதற்காகவும் கதிரானந்தினுடைய வெற்றியை பறிப்பதற்காகவும் மத்திய மாநில அரசுகள் இது போன்ற நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அவர் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. தற்போதைய தகவலின் அடிப்படையில் வேலூரில் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக எதன் அடிப்படையில் இந்த முதல் தகவல் அறிக்கையானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதில் யார் யார் பெயரெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான முழுமையான தகவல்கள் வெளிவரும். கிறிஸ்டோபர்.